29 வந்து ஸ்டோன் பெஞ்சுக்கு ஒரு very very special film. Basically Meyaadha Maan வந்து எங்களோட ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன். ஸோ அந்த வகையில் வந்து அந்த படம் வந்து இப்பயும் வந்து ஸ்டோன் பெஞ்சில் வந்து 17 படம் பண்ணிட்டோம். அந்த நிறையா சீரீஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். பட் ஸ்டில் மேயாதமான், அந்த experience of Meyaadha Maan is very very special. ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் ஆஃப் ஸ்டோன் பெஞ்ச், ஒரு ஃபஸ்ட் பேபி மாதிரி. அது வந்து first still I remember the time I told Rathna, okay இந்த ஸ்கிரிப்டு இதே அந்த மது ஷார்ட் ஃபில்மே ஸ்கிரிப்டாக பண்ணியிருக்கேன்னு சொன்னதுலேருந்து அந்த ஸ்கிரிப்டோட ஃபஸ்ட் டிராஃப்ட் படித்து அப்புறம் ஷூட்டிங் போக ஆரம்பித்து அந்த படம் ரிலீஸ் அப்போது அந்த ப்ரொமோஷன் பண்ணுறது அது எல்லாமே வந்து still it's a good memory. So Rathna is also like a very special person to Stone Bench. எப்படின்னா very good writer, very good director. அப்புறம் நிறையா வெளியிலையும் நிறையா பேசுவார். சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காது அவர் பேசுனதுல, அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் அதனால என் வீட்டு பையன் தப்பு பண்ணால் அந்த மாதிரி திரும்ப கூப்பிட்டு ரத்னா தயவுசெய்து கான்சன்ட்ரேட் பண்ணு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் மேயாதமான் முடித்து ஆடை முடிச்சதுக்கப்புறமேட்டு வந்து இந்த ஸ்கிரிப்ட் சொன்னார். அவர் சொன்ன மாதிரி வந்து இது நாங்கள் அவரை கூப்பிட்டு போய் அவர் தனுஷ் சாருக்கே இந்த ஸ்கிரிப்டை பிச் பண்ணியிருக்கோம். ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ஸ்கிரிப்ட் அப்போது அந்த டைமில் பிடிச்சிருந்துச்சி. பட் he told இல்லை நான் வந்து இப்போ வந்து more of into action films பண்ணிட்டு இருக்கனால இது வந்து நான் முன்னாடி என்னோட ஏர்லி பாயிண்ட் ஆஃப் கெரியரில் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டாக இருக்குது, இது யாராவது சம் ஒன் யங் அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்குன்ற மாதிரி அவர் சொல்லி அனுப்பிச்சார். ஸோ அதுக்கப்புறம் Rathna did other films அந்த ரீடிங்லாம் போனதுக்கப்புறம் கார்த்திகேயனுக்கும் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்கிரிப்ட்ன்றனால Karthikeyan told Rathna, whatever it is, நீங்கள் வெளியில் என்ன படம் பண்ணாலும் இந்த ஸ்கிரிப்ட் வந்து எங்களுக்கு தான் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொல்லி அதுக்கப்புறம் it all up here. So இந்த ஸ்கிரிப்டில் எனக்கு வந்து நான் என்ன இப்போ தனுஷ் சாருக்கு போய் பிச் பண்ண ஸ்கிரிப்ட் அப்படின்றனால it required a very good performance. Like the main lead இருக்காங்க இல்லையா, அந்த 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 பாய் அண்ட் அந்த கேர்ள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப முக்கியமான பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் தான் இந்த ஸ்கிரிப்ட் ஹோல்ட் ஆகுன்றனால அதுக்காகவே சில நாள் சில வருஷங்கள் வெயிட் பண்ணுற மாதிரியும் ஆச்சு. ஸோ அப்படி இருக்கப்போ வந்து ரீசெண்டாக வந்து அவர் விது ஆடிஷன் பண்ணிவிட்டு விது வச்சு தான் அந்த படம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. I felt confident. ஏன்னா பிஃபோர் XX சொல்லியிருந்தாங்கன்னா நான் வேணான்னு சொல்லியிருப்பேன். பட் ஆனால் after XX and after Retro I was very confident that Vidhu could pull off that அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த ரத்னகுமார் சார் டைரக்டராக இருக்கட்டும் அண்ட் ஸ்டோன் பெஞ்சாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thank பண்ணுறேன் இந்த இடத்துல வந்துட்டு. நான் வந்து எல்லாத்துக்குமே 29 பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு 29ல் ஒரு பெரிய ஒரு இது நடந்துச்சு அப்படின்னா மிஸ் கூவாகம் 2025 இதை சொல்லலாம். ஏன்னா அது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் சொல்லுவேன்.
நான் உடம்பு வந்து ரொம்ப குண்டா இருக்கேன்னு சொல்லி கேலிக்கும் அதுக்கும் கிண்டலுக்கும் ஆளாகும் போது நான் ஒரு சின்ன சர்ஜரி பண்ணிக்கிட்டேன் உடம்பு குறைக்கிறதுக்காக. ஸோ அதை பண்ணிட்டு போயிட்டு அந்த கோவில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக சும்மா நடந்து போனேன். ஸோ அதை வந்து ட்ரெண்ட் ஆக்கி வைரல் ஆக்கி இன்னைக்கு இந்த ஒரு பெரிய படத்தில் வந்து நிற்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்போ எனக்கு வயசு 29, இப்போ 30 ஆயிடுச்சு. ஸோ வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஸோ அந்த மூமெண்ட் வந்து எனக்கு 29 சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்குமே 29ல் ஒரு ஒன்று இருக்கும்போது சார் வந்து சொன்னார். அசிஸ்டன்ட் டைரக்டர் மதன்குமார் சார் பேசினாங்க, சரவணகுமார் எல்லாருமே பேசி கூப்பிட்டாங்க. சார்கிட்ட உட்காந்து பேசினேன், ரத்னகுமார் சார்கிட்ட உட்காந்து பேசினேன், ஸ்டோரி சொன்னார். அப்போவுமே என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து அப்போவே என்கிட்ட சொல்லிட்டாரு, மூவி நேம் வந்து 29 தாம்மா அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு அவர் சொல்லிட்டாரு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த படம் நடிச்சதுல எனக்கு ரொம்ப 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 thank. எல்லாத்துக்குமே ஒரு வகையான கேரக்டர் கொடுப்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னாவே உங்களுக்கு இந்த ரோல் தரேன் அந்த ரோல் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகா ஒரு அங்கீகாரமாக கொடுத்த ஃபர்ஸ்ட் மூவின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக அதுக்கு நான் thank பண்ணுறேன். Thank you so much.
Hello everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் ஷேனாஸ். எனக்கு 29 இன்னும் ஆகலை, எனக்கு 22 தான் ஆகுது. And first of all I would like to thank Rathnakumar sir for giving me this amazing opportunity. அப்புறம் ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு big thanks. First of all, நான் ரொம்ப நாளாக ஆடிஷன்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து லேண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். And thanks to Ibrahim actually for <laughs> reaching me out, and thanks to everyone in the cast and crew team for எனக்கு ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ண வச்சதுக்கு. And I had so much fun. And okay, நீங்கள் இந்த படத்தில் பாருங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி நம்ம ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. சாரி, நான் கொஞ்சம் லேட் ஆயிட்டேன். பட் நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் இந்த படத்துக்கு. And again, every release, every film is very special and close to my heart. And இந்த படமும் அப்படிதான். ஏன்னா இது ஒரு எனக்கு ஒரு ட்ரீம் டீம் மாதிரி. ஸ்டோன் பெஞ்ச், நான் ஃபர்ஸ்ட்டு தமிழ் மூவிஸ் பண்ணும்போதே அயோத்தி டைம்லேயே நினச்சேன். ஸ்டோன் பெஞ்ச் நிறையா கேட்டேன். I used to hear lot of positive things about them and அவங்க ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் அது உண்மைதான். ஸ்டோன் பெஞ்சில் எப்போவுமே நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா it's like a family. And இந்த ஃபேமிலியில் நானும் இப்போ ஒரு மெம்பராக இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So I would like to thank my producers, Karthikeyan sir, thank you. Karthik Subbaraj sir, I'm really grateful to work with you all because இந்த ஸ்டோரி மேலே அண்ட் நீங்கள் வச்ச நம்பிக்கை தான் I think it makes it even more special.
Your belief in the story and in all of us, actually. Thank you for trusting me with this. And our director, Ratna sir, he's the one who first narrated the story to me, and he's the one who thought that I'll be able to play this role. Oh, I can't reveal the name, right? எனக்கு அந்த character பேரே வருது. But yeah, but anyway, I'm really happy and I'm grateful. Thank you so much, Ratna sir, for trusting me with this. And to each and every member of this team, I'm really grateful and happy. நம்ம நீங்கள் அந்த டைட் ஃபர்ஸ்ட் லுக் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறோம். இன்னும் நிறைய இருக்குது. I am really looking forward for all of you to witness. நாங்கள் ஷூட் பண்ணும்போது, நம்ம க்ரியேட் பண்ணும்போது என்ன ஃபீல் பண்ணோம், பார்க்கும்போது நீங்களும் அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் ஹோப் பண்ணுறேன். அண்ட் இந்த டைட்டில், இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா, it carries a very deep question, நீங்கள் யார் அப்படின்னு. So it's beyond your name, beyond your profession and beyond all the labels that life gives you. நீங்கள் யார் அப்படின்னு ஒரு டீப்பான question you need to ask yourself. So I think இது எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுவாங்க அண்ட் ரிலேட் பண்ண ஒரு கொஷின் தான். So yeah, it's just the beginning. I really hope இன்னும் நிறைய இருக்குது. So I hope you all like it. And this is the first look. I'm so excited and nervous also, as you guys can see. But yeah, I'm really happy to be here. Thank you so much to each and every one. Thank you so much. எல்லாருக்கும் பேர் பேர்னா thank you so much.